இந்தியாவுல பிரபலமான நடிகைகள்ல ஒருத்தவங்க தான் நடிகை தமன்னா. இவங்க கேடி திரைப்படத்தின் மூலியமா அறிமுகமாகி கல்லூரி, அயன், பையா, வீரம், சுரா, தேவி, அரண்மனை போர், ஜெயிலர் போன்ற பல திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இருபது வருஷமா சினிமாவில ஹீரோயினா நடிச்சும் பல நடிகைகளுக்கு டஃப் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. மூவிஸ், வெப் சீரிஸ்னு கலக்கிட்டு வர தமன்னா நடிப்பு மட்டும் இல்லாம தற்பொழுது நடனத்திலும் கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில ஜெயிலர் படத்தில் வரும் காவாலையா பாடல் மூலியமும் ஸ்ட்ரீட் டூல இடம்பெற்றிருக்க ஆஜ் கி ராத் பாடல் மூலியமும் ரசிகர்கள் கவனத்தை ஈர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. லஸ்ட் ஸ்டோரி டூ வெப் சீரிஸ்ல நடிச்சதுக்கு பிறகுதான் ஆக்டர் விஜய் வர்மாவை தமன்னா டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட பேருக்கு நிறைய ஃபேன்ஸ் கூட இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த நிலையில தமன்னா ரீசெண்டா கொடுத்த interview ல அவங்களுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல கேரவன்ல நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கேரவன்ல இருக்கும் பொழுது எனக்கு பிடிக்காத விஷயம் ஒண்ணு நடந்துருச்சு. அதனால நான் ரொம்பவே கண் கலங்கி போயிட்டேன். அதை என்னால யார்கிட்டயும் சொல்லவும் முடியல. அப்போ என்னுடைய ஷார்ட்ஸை ஷூட் பண்ண வேண்டி இருந்ததுனால நான் என்னுடைய ஃபீலிங்ஸை கட்டுப்படுத்திக்கிட்டேன். அப்போ நான் எனக்குள்ள ஒரு விஷயத்த மட்டும்தான் சொல்லிக்கிட்டேன். இந்த அழுகைங்கிறது நமக்குள்ள இருக்க ஒரு உணர்ச்சி மட்டும்தான். இத கண்டிப்பா நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும்னு அந்த டைம் நான் அழாம என்ன கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதே interview ல ஹீரோயினா இருக்க உங்களுக்கு மேரேஜ் ப்ரெஷர் இல்லைன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டதுக்கு தமன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேரேஜ் ப்ரெஷருங்கிறது யூனிவர்சல் ப்ராப்ளம், இது எல்லாருக்குமே இருக்கு, ஏன் எனக்குமே இருக்கு. ஆனா இது அவங்க அவங்களுடைய ஒப்பீனியனை பொறுத்தது. மத்தவங்க வந்து என்கிட்ட நீங்க ஏன் இன்னும் மேரேஜ் பண்ணாம வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும் பொழுது நீங்க ஏன் உங்களுடைய வேலையை பார்த்துட்டு போக கூடாதுன்னு சொல்லணும்னு தோணும்னு தமன்னா சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.